உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். கந்தசஷ்டி விரதம் நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே துலா மாதம் வந்து தீபாவளி, கேதார கௌரி விரதம், அதுக்கப்புறம் நமக்கு கந்தசஷ்டி விரதம், ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னப்பாவாடை, இப்படி துலா மாதம் பூராவுமே நமக்கு விசேஷம்தான். ஸோ துலா மாசத்துல வந்து என்ன விசேஷம் இந்த ஐப்பசி மாசத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா மாசத்துல காவேரியில ஸ்நானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்க வந்து காவேரி எங்கெல்லாம் ஓடுகிறதோ அந்த, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த நதிகளும், கங்கை முக்கியமா நம்ம சொல்றோம், காவேரியில வந்து கலக்கிறாங்க எல்லா நதிகளும். அதாவது யமுனா, சரஸ்வதி, எல்லா நதிகளுமே இந்த துலா மாசத்துல வந்து காவேரியில கலக்கிறாங்க. ஸோ காவேரியை நம்ம கங்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த துலா மாசம் வந்து நதிகளுக்கு ரொம்ப பெருமை உண்டு. எல்லாமே ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாசமும் ஒரு நதிக்கு பெருமை இருக்கும் அல்லது கடலுக்கு பெருமை இருக்கும். இப்படி ஒரு ஒரு அமாவாசை பௌர்ணமியில இந்த பஞ்சபூதங்களுக்கும் ஒரு பெரிய முக்கியத்துவம் வந்து இருக்கும். ஸோ துலா மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு வந்து ரொம்ப பெருமை. பஞ்சபூதத்துல நீருக்கான ஒரு மகத்துவம் வந்து இந்த துலா மாசத்திற்கு. அதனாலதான் துலா மாசத்துல துலா ஸ்நானம் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றது. இந்த கார்த்திகை மாசம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிக்கு ரொம்ப விசேஷம். ஸோ இந்த துலா மாசத்துல வந்து இந்த கந்தசஷ்டி வந்து நமக்கு வருது. ஸோ ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியிலிருந்து நமக்கு இந்த கந்தசஷ்டி வந்து ஆரம்பம். ஸோ கந்தசஷ்டி வருடா வருடம் திருச்செந்தூர்ல அவ்வளோ ஒரு மகத்துவமாக நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். உலகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், முருக பக்தர்கள் அல்லாதவர்களும் கூட அந்த திருச்செந்தூர்ல வந்து 6 நாளும் அங்கதான் இருப்பாங்க. தண்ணி குடிக்க மாட்டாங்க. அங்க கொடுக்குற பாலை மட்டும் குடிச்சிட்டு சுவாமிக்கு கந்தசஷ்டி கவசத்தை படிச்சு அங்கதான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, தீமைகள் அழிந்து நன்மைகள் வரக்கூடியது. திருச்செந்தூர்ல வந்து இந்த கந்தசஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம சொல்றோம் இல்லையா, முருகப்பெருமான் அங்க இருக்கக்கூடிய ஜெயந்திநாதர் அவர் தான் வரார் சண்டைக்கு.
தாரகாசுரனை வந்து வதம் பண்றதுக்கு ஜெயந்திநாதர் தான் அங்க முக்கியமா வராரு. அந்த நிகழ்வே வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டியில ரொம்ப அழகா இருக்கும். 6 நாட்களுமே இந்த சஷ்டியில அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து ரொம்ப சிறப்பான பூஜைகள் எல்லாம் நமக்கு அங்க நடைபெறும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்ப நமக்கு திருச்செந்தூர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து திருச்செந்தூர் இல்லை. திருச்செந்தூர் பக்கத்துல மணப்பாடுன்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அது வந்து ஆதி காலத்துல என்ன பேருன்னா மணல் பேடு அப்படிங்கிறது அதனுடைய இடமே. ஸோ அந்த இடத்துல தான் அந்த மணல் கூந்து இருந்த அந்த மணல் பேடு அப்படிங்கிற அந்த இடத்துல தான் முருகப்பெருமான் அந்த தாரகாசுரனை வந்து சூரபத்மனை வந்து வதம் பண்றார். தாரகாசுரன், சூரபத்மன் இவங்க வந்து ரொம்ப மக்களை எல்லாம் துன்புறுத்தி, தேவர்களை எல்லாம் துன்புறுத்தி இருக்கும் பொழுது எல்லாரும் போய் சிவபெருமானிடம் முறையிடுறாங்க, இவங்க இந்த தாரகாசுரனையும் சூரபத்மனையும் அழிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாதாரணமா யாராலையும் அவங்க 2 பேரையுமே அழிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த ராட்சசர்கள் அவர்கள். அப்போ சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய நெற்றியிலிருந்து பொறிகள், 6 பொறிகள் அவருக்கு வந்து நெற்றியிலிருந்து அவர் உருவாக்கி ஆறுமுகனை உருவாக்குகிறார். இந்த ஆறுமுகம் வந்து யாரு முதல்ல பாத்துக்கிறான்னா கார்த்திகை பெண்கள் தான் வந்து பாத்துக்கிறாங்க. சரவண பொய்கையில தான் இந்த முருகப்பெருமானின் அவதாரம் வந்து ஏற்படுகிறது. அதற்கு பிறகு அவங்க வந்து பார்வதி தேவி வந்து அந்த வேலை வந்து கொடுக்குறா. கொடுத்து இந்த வேலை எடுத்துன்னு போயிட்டு நீ சூரபத்மனை வதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவருடைய படைகள் எல்லாமே வந்து போகுது. இந்த கந்தசஷ்டி சூர சம்ஹாரத்தில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய முருகனினுடைய ஆலயங்கள் வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இந்திரனின், அதாவது தேவலோகத்துல இந்திரனினுடைய மகள் தான் தேவயானை. ஸோ இந்திரன் என்ன சொல்றார், நீ வந்து சூரபத்மனை வதம் பண்ணி நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா தெய்வ யானையை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல சூரபத்மனை வதம் பண்றார். சூரபத்மனை வதம் பண்ணும் பொழுது அந்த தாரகாசுரனை ரெண்டா அவர் வந்து கிழிச்சிடுறார். அதுல வந்து அந்த 2 பங்கா அவன் வந்து போனதுல ஒண்ணு வந்து ஒரு பாதி வந்து மயிலாகவும் ஒரு பாதி சேவலாகவும் இருந்து அவருக்கு முருகப்பெருமானுக்கு வாகனமாகவும் அவரினுடைய கொடியாகவும் இருக்கு. திருச்செந்தூர்ல இந்த 6 நாட்களும் சஷ்டி விரதம் இருந்து குறிப்பா பிள்ளை பேறு வேண்டுபவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதம் மேற்கொள்றது ரொம்ப விசேஷம். 6வது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. 7வது நாள் திருக்கல்யாணம் நடக்குது. ஸோ திருச்செந்தூர்ல எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருக்கல்யாணம் நடந்து அந்த ஊர்ல வந்து முருகப்பெருமானே அவங்க வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாப்பிள்ளை வந்து ஊர்வலம் வந்து 10 நாட்கள் இந்த திருவிழா வந்து கந்தசஷ்டி ஒரு பெரிய விழா கோலமாக நமக்கு திருச்செந்தூர்ல நடைபெறுகிறது. அங்க அந்த கடலில் நீராடி முருகப்பெருமானை சஷ்டி விரதம் இருந்து கோவில்லையே நம்ம சஷ்டி விரதம் இருந்து அங்க கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த பாலை மட்டும் அருந்தி வாழ்பவர்களுக்கு எந்த விதமான குறையும் வந்ததே கிடையாது. முருகன் அந்த திருச்செந்தூர் கோவில் அப்படிங்கும் பொழுதே அங்க வந்து பஞ்சபூதங்களும் ஒன்றிணைக்கக்கூடிய இடமாக அந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. அங்க வந்து உங்களுக்கு நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று எல்லாமே ஐந்துமே அங்க வந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர். முருகப்பெருமான் சண்முகர், ஜெயந்திநாதர், ஆறுமுகன் இப்படி பல பெயர்களை கொண்ட அங்க சத்ரு சம்ஹாரனாக முருகப்பெருமான் நமக்கு இருக்கிறார். ஸோ வாழ்க்கையில நமக்கு என்ன விதமான சத்ருக்கள் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணா எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல குறையே கிடையாது. இந்த வருடம் இந்த கந்தசஷ்டி வந்து நமக்கு அமாவாசைக்கு மறுநாள், அந்த அதாவது நமக்கு செவ்வாய்க்கிழமை அமாவாசை, புதன்கிழமை 22ஆம் தேதியிலிருந்து சஷ்டி ஆரம்பிக்குது. அதாவது விரதம் பண்ண முடியாதவங்க இந்த சஷ்டியில வந்து கந்த சஷ்டி கவசத்தை 3 வேளையும் படித்து முருகப்பெருமானை வணங்கினால் அவர்களுக்கு பிள்ளை பேறு உண்டு, சத்ருக்கள் இருக்காது. நமக்கு எந்த விதமான எதிரிகளும் இல்லாமல் நம்ம வந்து வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெறலாம். அக்டோபர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து நமக்கு சஷ்டி ஆரம்பம். அன்றைய நாள்ல இருந்து நீங்க வந்து கந்த சஷ்டியை தினமும் படித்து 27ஆம் தேதி வந்து நமக்கு சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. ஸோ 27ஆம் தேதி அந்த சூரசம்ஹாரம் வரைக்கும் நம்ம வந்து கந்த சஷ்டி படித்து முருகனை வணங்கினால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம ஜெயிக்கலாம்.
ஹலோ,
லொக்கேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.